பூண்டி புஷ்பம் கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் Dr.S. PRABAKARAN அவர்களுக்கு மாமன்னன் ராஜராஜ சோழன் கோல்டன் பேராசிரியர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டது. தஞ்சை அருகே பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ புஷ்பம் கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் Dr.S. PRABAKARAN அவர்களுக்கு மதுரையில் நேற்று நடந்த சர்வதேச முத்தமிழ் விருதுகள் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்வில் மாமன்னன் ராஜராஜ சோழன் கோல்டன் பேராசிரியர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம், அமெரிக்க தமிழ்ச்சங்கம் மற்றும் மதுரை யாதவா கல்லூரியின் தமிழ் உயர் ஆய்வு மையம் ஆகியவை இணைந்து சர்வதேச முத்தமிழ் விருதுகள் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்வினை யாதவா கல்லூரியின் கலையரங்கில் நேற்று நடத்தியது. அதில் சிறப்பு விருந்தினர்களாக நியூயார்க் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கதிர்வேல் குமாரராஜா, அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் doctor Prakash M Swamy, Madurai K P S Kannan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதுரை யாதவா கல்லூரியின் செயலர் ஆர் வி என் கண்ணன் முன்னிலை வகித்தார். இக்கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சே ராஜு தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் பல்துறைகளில் சிறந்து விளங்கிய நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் பூண்டி ஸ்ரீ புஷ்பம் கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் Dr.S. PRABAKARAN அவர்களுக்கு கல்வி ஆராய்ச்சி, புத்தக வெளியீடு, மாணவர்களுக்கு இலவச ஐ ஏ எஸ் பயிற்சி வழங்கல் மற்றும் சர்வதேச அளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகள் பெற்றது போன்ற சிறப்புகளுக்காக மாமன்னன் ராஜராஜ சோழன் கோல்டன் பேராசிரியர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற விருது வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. இந்த விருது இவர் பெறும் நூற்றி மூன்றாவது விருது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனர் லே ஞானவேல் நடத்தினார்.
கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் நிகழ்ச்சி செய்திருக்கிறார்கள். பள்ளி மாணவர், கல்லூரி மாணவர்களுக்கான கலை.
விழா ஏற்பாட்டாளர்களும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கும் தமிழ் நெஞ்சங்களே, கலை ஆர்வலர்களே, இவ்விழாவில் பங்கேற்ற.
நினைவு ஸ்ரீ புஷ்பம் கல்லூரி உதவி பேராசிரியர் வரலாற்றுத்துறை சேர்ந்த டாக்டர் ச. பிரபாகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வரலாற்றுத்துறையைச் சேர்ந்த டாக்டர் பிரபாகரன் அவர்களுக்கு மாமன்னன் இராஜராஜ சோழன் கோல்டன் பேராசிரியர் விருதை இந்த மேடையில் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தற்பொழுது சென்னை ஆயுர்வேதிக் பிசிஷியன் டாக்டர் எம் சக்திபாலன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். சக்திபாலன் அவர்களுக்கு டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆர் புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மா ரேணுகா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ரேணுகா அவர்களுக்கு இந்த மேடையில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது வழங்குவதில் மகிழ்ச்சி.